அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ந்ததும் நிகழ்ந்து கொண்டிருப்பதும் நிகழவிருப்பதும் சர்வம் இறைவருக்கு அர்ப்பணம். நமது பிறப்பு என்பது வரம், நமது வாழ்க்கை என்பதும் உணவு என்பது மருந்து, தனி மனித மாற்றம் இந்த சமுதாயத்தின் மாற்றம். அன்பே இறைவர். உங்கள் கிருஷ்ணாத்மா. அன்புக்குரிய அன்பை அன்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு ஒரு அன்பருடைய கேள்வி. சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தால் என்ன செய்வது, அதற்கு உணவு முறைகள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. உணவே மருந்து அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அந்த உணவின் மூலியமாக அந்த உணவை எப்படி மருந்தாக நாம எடுத்துக்கொள்வது, இதை எப்படி நாம் எளிமையாக வந்து போக்கிக் கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. உணவு முறையிலேயே நல்ல விஷயம், கட்டாயமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்றைக்கி 100க்கு ஒரு 45% பேர்த்துக்கு இந்த சிறுநீரக கற்களில் கல் இருக்குன்னு ஒரு பெரிய கவலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை நம்ம உணவில் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, முதல்ல நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த சிறுநீரகத்தில் கல் இருக்கிறது, இந்த பிரச்சனை இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கடி வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது என்ன நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம தினசரி வாழ்வியலில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய செயல்களை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு 35 வருடத்துக்கு முன்பு, ஒரு 30 வருடத்துக்கு முன்பு எல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு தான் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாருங்களேன், நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆனால் இப்போ சொல்லக்கூடிய காரணம் கண்டிப்பாக யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். எல்லாரும் சிறுநீரகத்தில் கல் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அது ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத யாரும் யோசிக்கிறதே இல்லை. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் தண்ணி நல்லா குடிக்கலிங்க அதனால் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால சிறுநீரக கல் வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு விதத்தில் இருந்தாலும் அது மட்டுமே எல்லாத்துக்கும் காரணமாக அப்படிங்கிறத நாம் தெளிவாக யோசிக்கணும். ஏன் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாம் வெளி பயணங்களில் போனாலும் இல்லை வீடுகளில் இருந்து நம்ம வெளியே போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வரதாக இருந்தாலும் உணவகத்தில் நாம் சாப்பிடுவோம், நல்லா தெரியும் உங்களுக்கு. அன்னைக்கு இந்த அளவுக்கு அதிகமாக உணவகம் இருந்ததும் இல்லை, இந்த உணவகத்தில் வந்து இந்த அளவுக்கு வகைகளும் இல்லை, இந்த உணவகத்தில் சேர்க்கப்படக்கூடிய பல அந்த ரசாயன பொருட்கள், கலவைகள் மனம் விரும்பக்கூடிய வகையில் இருக்கிறதுக்குன்னு இன்றைக்கி கலக்கிறது போல் சுவை கூட்டிகள் அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கு இல்லை. இன்றைக்கி ரொம்ப அபரிவிதமாக வளர்ந்து போச்சு. இன்றைக்கி பாருங்கள், சுவை கூட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு எக்கச்சக்கமாக வந்து எல்லா உணவுலையும் இன்றைக்கி போடுறதுக்கு வந்து ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சு. நல்லா யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வாரத்தில் ஒரு நாள் வெளியே போய் ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி நினைக்கும் போதெல்லாம் வெளியே உணவகத்தில் சாப்பிடக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்குது. அதை விட முக்கியம், இன்றைக்கி ஃபோன் பண்ணால் வீட்டுக்கே உணவு கொண்டு வந்து தரக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாயிருச்சு. அப்புறம் என்ன வேணும் யோசிச்சு பாருங்கள், நம்ம வாழ்வியல் எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எதனால தான் இந்த சிறுநீரகத்தில் கல் வந்திருக்கு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரணத்தை நம்ம வந்து தனிப்படுத்தப்பட்டு சொல்ல முடியுமா? இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ரசாயனம் இல்லாமல் இல்லை, விளைவிக்கிறது கிடையாது. அப்போ அந்த ரசாயனம் இல்லாமல் விளைவிக்கிறது கிடையாது அப்படின்னா அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த ரசாயனத்தினுடைய படிமன்கள்லாம் எங்கே போகும்? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற நீர், இதெல்லாம் இருக்குது. இது உள்ளே போய் சத்தாக மாறி மீதி இருக்க கழிவுகள் வெளியேறிடுது. இப்போ நம்ம தண்ணி குடிக்கிறோம். தண்ணி குடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி அதை வந்து நேராக சிறுநீரகத்துக்கு போய் எல்லாம் தூய்மைப்படுத்தப்பட்டு அந்த சத்துக்கள்லாம் போய் அதுக்கப்புறம் சிறுநீராக கழிவுகள் இருக்கிறதெல்லாம் வெளியே போயிடுது. இதுக்கு இடையில வந்து சுத்தம் பண்ணி செயல்படுத்துகிற பணிகளை வந்து அந்த சிறுநீரகம் தான் செய்யுது. இப்போ நம்ம சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே அது எவ்வளோ முக்கியத்துவமாக உள்ளே இருக்க ஒவ்வொரு உறுப்புகளும் வேலை செய்யுதுன்னு பாருங்கள். அப்போ என்ன உணவுகள் நாம் இன்றைக்கி சாப்பிட்டாலும் அதில் வந்து இந்த சுவைக்கூட்டிகள் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக சேர்த்தப்படும் பொழுது அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கி நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிகமாக ரசாயனங்கள் அடித்து அந்த உணவுகளை, பழங்களை, கீரைகள் இவைகளை நாம் சாப்பிடுவதனால் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அது வரலனாலும் வேறு ஏதாவது வரப்போகுது. சிறுநீரகத்தில் கல் வரல அப்படின்னா வேறு ஏதாவது ஒருத்தருக்கு வரப்போகுது. ஏன்னா வாழ்வியல் முறை மாறி போச்சு நமக்கு. மன அழுத்தம் மிக முக்கியமான ஒரு காரணம். அப்புறம் எந்த உணவை எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுங்கிறது தெரியாத ஒரு வாழ்வியல். தண்ணீர் குடிப்பது அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு சூழ்நிலையில் நிறையா பேத்துக்கு ஆயிடுச்சுங்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ தண்ணீர் குடிக்கிறக்கூடிய நிலை பற்றாக்குறை ஏற்படும் போது இதெல்லாம் நடக்குது. இது மாதிரி நிறைய காரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த சிறுநீரகத்தில் வந்து கல் ஏற்படுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது ஏன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் நான் சொல்லுவேன், அந்த ரசாயனம் இல்லாமல் நம்ம உணவுகளே இன்றைக்கி இல்லை அப்படிங்கிற நிலைக்கு மாறி போயிடுச்சு அப்படின்னு. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொருளை காட்டுறேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும், இது எப்படி, எதனால் இப்படி ஒரு செயல் நம்ம உடம்புல நடக்கிறத நம்ம பார்க்கலையே அப்படிங்கிறது தோணும். காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு குளிர்பானம், இது ஒரு குளிர்பானம். இதே மாதிரி இன்னும் ரெண்டு இருந்தது. பச்சை வண்ணத்துலேயும் ஆரஞ்சு வண்ணத்துலேயும் நீல வண்ணத்துலேயும் இருந்தது. அது காணா இப்போதைக்கு அவசரத்துக்கு இதுதான் கிடச்சிச்சு. ஒரு இதை பாருங்கள், இது என்ன வண்ணத்தில் இருக்குது, இது என்ன வண்ணத்தில் இருக்குது. இப்போ இதை நம்ம குடிக்கிறோம். குடித்ததுக்கப்புறம் சிறுநீர் வரும். சிறுநீர் வரும்போது எந்த வண்ணத்தில் போகும்? இந்த வண்ணத்தில் போகுமா, இல்லை இந்த வண்ணத்தில் போகுமா?
வண்ணமே இல்லாமல் போகும். உண்மைதானே? சரி, அப்போ இந்த வண்ணங்கள் என்னாச்சு? இதில் இருந்த வண்ணங்கள் என்னாச்சு? நம்ம யோசிச்சோமா? பல வகையான செயற்கையான நிறமூட்டிகளை நாம் போட்டு இதை பயன்படுத்தி குடிக்கிறோம் அப்படின்னா, இந்த நிறமூட்டிகள் குடித்ததுக்கப்புறம் அந்த வண்ணங்கள் எல்லாம் எங்கே போச்சு? சிறுநீர் போகும்போது வண்ணம் இல்லாமல் போகிறத நாம் பார்க்குறோம். அப்போ இதனுடைய வண்ணங்கள் எங்கே சென்றது? யோசிங்க. சிறுநீரகத்துக்கு எவ்வளவு வேலை நாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய அந்த வண்ணங்களை எல்லாம் அது பிடிச்சி எடுத்து சுத்தம் பண்ணி அதை வந்து தூய்மைப்படுத்தி வெளியே தள்ளும்போது இதில் இருக்க அந்த கழிவுகள்லாம் என்ன ஆகும்? எங்கே போய் படியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதை நம்ம யோசிக்கிறதே இல்லையே. சரி, இதே இயற்கை வண்ணம் எடுத்துக்கோங்க, பச்சை காய்கறிகள் எடுத்துக்கோங்க, வண்ண வண்ணமாக இருக்க பல வகைகளை எடுத்துக்கோங்க, இயற்கை வண்ணமான பல பழங்கள் எடுத்துக்கோங்க, கேரட் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் இயற்கை வண்ணங்களாக இருக்குது. இதை நீங்கள் சாப்பிடும்போது நல்லா யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் சிறுநீரில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுதா அப்படின்னா எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்போ சிறுநீரகத்துக்கு எவ்வளவு ஒரு வேலையை நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. நம்மளுடைய வாழ்வியல் மாறி போயிடுச்சு. சரி, வந்துருச்சு, இதுக்கு என்ன தீர்வு பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ரொம்ப எளிமையானது. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம அனுபவத்தில் நிறையா பேர்த்துக்கு நல்ல பலன் கிடைச்சதை பார்த்துருக்கோம். உணவில் வாழைத்தண்டு எல்லாத்துக்கும் தெரியும். வாழைத்தண்டை பற்றி தெரியாமல் கிடையாது எல்லாரும். சரி, வாழைத்தண்டை காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸ் போட்டு குடிச்சிருப்பீங்க எல்லோரும். அதுலேயும் குடித்து எனக்கு வரல, இந்த கல் வெளியேறலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை எலும்புச்சம்பழம் எடுத்து அந்த தோலோட கட் பண்ணிட்டு அரை எலுமிச்சம்பழத்தை தோலோட இந்த வாழைத்தண்டோடு போட்டு அரைச்சி, இந்த எலுமிச்சை சாறும் அந்த தோலோடு அரைச்சதும் வாழைத்தண்டையும் ஒன்றா அரைச்ச சாறை எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிடணும். இதை வந்து ஒரு 3 நாள் விட்டு எடுத்துக்கிட்டு வரும் பொழுது இது நல்ல பலன் தரும். இல்லைங்க எனக்கு வந்து வயிற்றுல புண்ணு இருக்குது, அதனால் எலுமிச்சம்பழம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னால், அதை நீங்கள் உங்கள் மருத்துவரை உங்கள் வைத்தியரை கேட்டுட்டு நீங்கள் எப்படி எடுத்துக்கணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க, தவறில்லை. அப்படி எதுவும் இல்லாதவர்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இது போல் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று. அடுத்து உணவுகளை மிக மிக முக்கியமாக ஒரு அருமையான ஒரு கலவை. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் சாப்பிட்டு பார்க்குறதுக்கு, ஆனால் அருமையாக வேலை செய்யும். எப்படின்னா, உப்பு அப்படின்னு பார்க்குறோம், வெடி மருந்துன்னு பார்க்க. இது என்ன வெடி மருந்து? உப்பு தானே. எல்லாம் ஒன்று சேரும்போது என்ன ஆகுது? வெடிக்குது இல்லை. அது மாதிரி முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும், முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் ரெண்டையும் ஒன்றா பொரியல் செஞ்சு வாரத்துக்கு ஒரு 4 நாள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வரும் பொழுது என்ன பண்ணுது, உள்ளே இருக்க கல்லெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிடும். உடச்சி தூள் தூளாக வெளியே வர வச்சிடும். அப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல இந்த வாழைத்தண்டு சாறில் அரை எலுமிச்சம்பழத்தை தோலோடு போட்டு மிக்சியில் அடித்து ஜூஸாக வெறும் வயிற்றுல எடுத்து குடிச்சிட்டு, உணவுகளில் முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் ரெண்டையும் ஒன்றா பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க. இதுக்கு நல்ல பலன் தரும். நிறையா பேத்துக்கு பலன் தந்திருக்குது. இதுக்கும் சில பேர்த்துக்கு பலன் தரவில்லையா, பரவாயில்லை. உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவர்களையோ வைத்தியர்களையோ அணுகி அவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்தையும் எடுத்துக்கிட்டு அதோடு இப்போ சொன்ன இந்த உணவு முறைகளையும் எடுத்துக்கிட்டு வாங்க. நல்ல பலன் தரும் கண்டிப்பாக. ஏன்னா இது உணவுப் பொருள், இது பெருசாக வேறு எந்த சிரமப்படவும் தேவையில்லை. நம்ம வீட்டில் வச்சுருக்க உணவுப் பொருள் தான் இது. அதை பழச்சாராக போடுறோம், அதை பொரியலாக சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். அதுக்கு இந்த மருந்து சாப்பிட்றனால இதை சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்து மருந்துகள் எடுக்கிறதையும் எடுத்துக்கோங்க, இதையும் கடைபிடிக்கிறதை கடைபிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். எனக்கு சிறுநீரகத்தில் கல்லெல்லாம் இல்லைங்க, நான் போய் இதெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால், இது உணவு, உணவை மருந்தாக எடுத்துக்க போகிறோம். அப்போ முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் ஒன்றா பொரியல் பண்ணி வாரத்துக்கு ஒரு 3 நாள் சாப்பிடும்போது இருக்கிறவங்களுக்கும் வெளியேறதுக்கு காரணமாக இருக்கும். இனிமேல் வர மாதிரி இருந்தாலும் யாருக்கு வராமையும் போயிடும். அப்போ ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலுக்கு நமக்கு ஒரு அடித்தளமாக அமையும். ஆகவே சிறுநீரகத்தில் கல் இருக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க. நம்மளுடைய வாழ்வியல் முறை மாறி போனது மிக முக்கியமான ஒரு காரணம். நல்ல உணவுகள், கலப்படம் இல்லாத உணவுகள், ரசாயனம் அடிக்கப்படாத உணவுகள், பழங்கள், கீரைகள், காய்கறிகள், தானியங்கள் இவைகளை சாப்பிடும்போது இவற்றால் எந்த பாதிப்பும் வராது. அதுபோல் நாம் குடிக்கக்கூடிய நீர் தூய்மையான நீராக இருக்கும் பொழுது அது நமக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் எவ்வளவு உணவு உண்ணுகின்றோமோ அந்த உணவின் தேவைக்கேற்ப, இந்த உடலின் தேவைக்கேற்ப நீரை நாம் கொடுக்கும் பொழுது இது போன்ற தொந்தரவுகள் ஏற்படுவது இல்லை. எனவே அன்புக்குரியவர்களே, சிறுநீரக கல் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த உணவு முறைகளை கடைபிடித்து வாருங்கள். பல பேர்த்துக்கு நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டுருக்கு. அதுபோல் உங்களுக்கும் அந்த மாற்றம் ஏற்பட்டு ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழ்வதற்கு நம்ம வாழ்க்கை வரமாகவும் அமையறதுக்கு நாம தான் காரணமாக இருக்கிறோங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.